இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கிறது. இது தொடர்ந்து நாளைக்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை புயலாக மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்திய வானிலை மையம் வெளியிட்டிருக்காங்க. அதே வேளையில் தற்போது நிலவரப்படி அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நம்மளுடைய சென்னையிலிருந்து தென்கிழக்கே எட்நூறு கிலோமீட்டர் தொலைவில் நீடித்து வருவதாக நம்மளுடைய இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. அதே போல் இதனுடைய நகர்வு பாதை எல்லாமே நம்மளுடைய தமிழகத்தை நோக்கி தான் இருக்கிறது. இது கரையை கடக்கும் இடத்தை சொல்லலை, ஆனால் வந்து இது தமிழகத்தை நோக்கி தான் நகர்ந்து வருகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்று சுழற்சி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இது வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. இப்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இருக்கிறது. இது நாளை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இது புயலாக மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்திய வானிலை மையம் பதிவிட்டிருக்காங்க. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி தான் நகர்ந்து வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே வேளையில் இந்த நிகழ்வு இந்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த ஆறு மணி நேரத்தில் பன்னிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் முன்னாடி வெளியிட்ட அறிக்கையில் அதாவது வந்து எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் வருதுன்னு சொன்னாங்க, அப்புறம் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வருதுன்னு சொன்னாங்க, இப்போ பன்னிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய வேகம் என்பது இப்போ அதிகரித்திருக்கிறது. இது தற்போதைய நிலவரப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கையின் திரிகோணமலையிலிருந்து தென்கிழக்கே முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கே அதாவது ஐநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல் நம்மளுடைய புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கே வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நம்மளுடைய சென்னையிலிருந்து தென்கிழக்கே எட்நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நீடித்து வருகிறது. இது வந்து புயலாக மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிட்டாங்க. இந்த புயல் எங்கே கரையை கடக்க போகுது, இதுக்கு என்ன பெயர் வைக்கப்பட போகுது அப்படிங்கிற எந்த ஒரு அறிவிப்பையும் இதுவரை இந்திய வானிலை மையம் வெளியிடலை. புயலுக்கு என்ன பெயர், அந்த புயல் எந்த இடத்துல கரையை கடக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிற செய்தியை அவங்க வெளியிடலை. புயலாக மாறக்கூடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து அடுத்தடுத்த அறிக்கையில் நம்ம வந்து தொடர்ந்து இணைந்திருந்து எல்லாத்தையும் கேட்கலாம். அதனால் புயல் நாளைக்கு உருவாகக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாங்கள் இதை தொடர்ந்து ஆய்விலேயே மேற்கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து இது ஆய்விலேயே இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த அறிக்கையில் எல்லாத்தையும் பார்க்கலாம். தமிழகத்தில் மழையானது தொடங்கி பல மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் புயல் உருவாகும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளுடைய இந்திய வானிலை மையம் குறிப்பிட்டிருக்காங்கிற செய்தியை உங்கள்கிட்ட விளக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.